ஐயா, இந்த டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறாங்க இல்லையா, அதை நீங்கள் வேறு விதமாக புரிஞ்சுக்கணும். ரெண்டு பேர் முப்பதாயிரம் கோடியை ஊ அப்படின்னு விடுறது தான் இவங்க. டூ பாயிண்ட் ஊ தான் இவங்க. வடக்கு மேற்கு மாவட்டங்களை மட்டும் வளங்கொழிக்கின்ற விதமாகத்தான் இந்த திராவிட கட்சிகள் கடந்த ஐம்பத்தஞ்சு வருடங்களாக உங்களை ஆண்டு கொண்டிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். கொள்ளை அடிக்கிறவன், மானபங்கப்படுத்துறவன், தாழ்ந்திருக்கான்னு தெரிஞ்சு அவனை மிதிக்கிறவன் அவன் கொடுங்கோலன். அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கு. ஸோ திமுக வந்து ரெண்டு அமைச்சர்கள் மேலே முடிவு எடுத்துருச்சு, எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்றது வந்து ஃபர்ஸ்ட் தப்பு. இல்லை இல்லைங்க, நான் வெளியிலேயே இருந்துக்கிறேன், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது, டாஸ்மாக்லேருந்து வர்றதெல்லாம் கரெக்டாக கணக்கு கணக்கு போட்டு ரெண்டு பேர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில இருந்திருக்காரு. இதுக்கும் நாட்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சத்தியமாக இல்லை. துரைமுருகன் ஐயெல்லாம் வாயை திறக்கிறேன்னு சொன்னாலே வார்த்தைகள் அசிங்க அசிங்கமாக வரும். அப்புறம் அவர் திறந்து பேசுனா கிழிஞ்சிரும். திமுகவுடைய அசிங்கமே அதனோட அநாகரிக பேச்சு தான்.
ஸோ மீண்டும் திமுக ஆட்சி Dravida model two point zero version வந்துட்டு பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எண்ணற்ற திட்டங்களை மக்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சட்டப்பேரவையில புகழாரமா பேசுறாரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
ஐயா, இந்த டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறாங்க இல்லையா, அதை நீங்கள் வேறு விதமாக புரிஞ்சுக்கணும். ரெண்டு பேர் முப்பதாயிரம் கோடியை ஊ அப்படின்னு விடுறது தான் இவங்க. டூ பாயிண்ட் ஊ தான் இவங்க, டூ பாயிண்ட் ஓ கிடையாது. முப்பதாயிரம் கோடி ரெண்டு பேர்கிட்ட போகுது, கனிம வளத்தின் மூலமாக, மணலின் மூலமாக, சாராயத்தின் மூலமாக போகிறது. அதை வந்து இவங்க ரெண்டு பேர் வந்து அதை இப்போ வேறு விதமாக பிரித்து எப்படி டபுள் ஆக்கி த்ரிபிள் ஆக்கி ஹவாலா ஆக்கி பிஎம்எல்ஏ கொண்டு போய் வெளிநாட்டில் கொண்டு போய் இப்படி பெரிய பதுக்கல் செய்து அந்த பணம் கொடுக்கக்கூடிய ஒரு வியாபார லாபம் இருக்கு இல்லையா, இந்த முப்பதாயிரம் கோடி போயிடுது, ஐந்து வருடத்துக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி போயிடுது. அதை அவங்க பிரிச்சுக்கிறாங்க. அந்த ஒன்று ஐம்பதை சுயற்றுவதன் மூலமாக ஒரு லாபம் வருது இல்லையா, அதை வந்து தொகுதிக்கு பத்து பர்சன்ட் பேருக்கு இருபதாயிரம் ரூபாயை கொடுத்து தேர்தலை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதும், இல்லை இல்லை நம்ம ரொம்ப அசிங்கமான ஆட்சியை நடத்திட்டோம், இந்த வாட்டி வந்து குறைஞ்சது இருபது பர்சன்ட்டுக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் முன்னேற முடியும்னு சொல்லி தொகுதிக்கு நூறு கோடி ரூபாய் அப்படின்னு ஒதுக்கி இருபத்தி மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாயை வந்து செலவு பண்ணுறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி லபக்காகிடுது. இருபத்தி மூணாயிரத்தி நானூறு இருபத்தி மூவாயிரத்தி நானூறு கோடிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து திரும்ப பரிசாக கிடைக்குது, அதாவது வட்டி பரிசாக கிடைக்குது. இதுதான் இவங்க செய்கிற ஆட்சி. இதில் டூ ஓங்கிறதே ரொம்ப கஷ்டம். இதில் த்ரீ ஓக்கெல்லாம் வேறு அவங்க சிந்தனை வைத்திருக்காங்க. எனக்கு ஆண்டவன் மேலே நம்பிக்கை இருக்குது, தமிழக வாக்காளர் மேலே நம்பிக்கை இருக்குது. ஐந்து வருடம் ஒரு நாள் திமுகவை ஆட்சியில் வைத்ததில்லை, வைக்க மாட்டாங்க.
ஸோ இப்போ சாதிவாரி கணக்கெடுப்புக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்காங்க சார். மாநில அரசு அதை துரிதப்படுத்துமா சார்?
இல்லை இல்லை, இது பாருங்க, இந்த சாதிவாரி கணக்கெடுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மித்தை நாம் வந்து மக்களுக்கு புரிய வச்சிடுறது நல்லது. அதாவதுங்க, இத்தனை மனிதர்கள் இருக்காங்க, இந்த வயதில் இருக்காங்க, இந்த வருமானம் அவங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிற அடிப்படையோட நிறுத்திடலாம். அதுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் போகணும்னா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பிரிட்டிஷ் வந்து இதை செய்ததுக்கு காரணம் இருக்குது. அவனுக்கு ஆயிரத்தி அதுக்கு முன்னாடியிலிருந்தே அவனுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, இந்தியாவில் கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்குது, இங்கே இருக்கிறவங்க உண்மையிலேயே ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க, இவங்களுக்கு போய் நம்மளுடைய திறமையை காட்டி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நம்ம படோபகத்தை காட்டி இப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு படோபகத்தை காட்டி, இப்போது பத்தினியாக இருக்கிற பொண்ணை வந்து கொஞ்சம் முடியை வெட்டிக்க, இல்லைங்க முடி வெட்டுறது நல்லதில்லை, இல்லைங்க முடி வெட்டிட்டீங்கன்னா அந்த முடியை கேன்சர் பேஷண்ட்டுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவளை முடி வெட்ட விடுறது, அதுக்கப்புறம் ஸ்டைல் பண்ண விடுறது, அதுக்கப்புறம் அவளை ரோட்டுக்கு கூப்பிட்டு வந்து குப்பை தொட்டியாக பயன்படுத்துறதுங்கிற மாதிரியான அணுகுமுறையை தான் முகலாயரும் பண்ணான், பிரிட்டிஷும் பண்ணான். ஏன்னா அவனுக்கு வந்து இந்தியாவில் வளம் இருக்கிறது தெரியுது. இங்கே வந்து கொள்ளை அடிக்கணும் அப்படின்னா இங்கே நம்பகத்தன்மையை பெறணும். நம்பகத்தன்மையை பெறணும்னா என்ன வேலையை பண்ணணும்? துரியோதனனுக்கு சகுனியாக இருக்கணும். சகுனியாக இருந்தால் என்ன பண்ணணும்? பாண்டவனையும் துரியோதனையும் பிரிக்கணும். இந்த வேலையை அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. முப்பத்தி ஒன்றில் ஒரு சென்சஸ் எடுத்தாங்க. அன்னைக்கு எடுத்த சென்சஸ் என்ன சொல்லிச்சோ, ஓபிசி அல்லது அப்போ ஓபிசின்னு கிடையாது, பிசி எஸ்சி எஸ்டி அப்படிங்கிற அடிப்படையில் என்ன சொல்லித்தோ அதே சதவிகிதத்தை தான் பீகாரில் ரெண்டு வருஷம் முன்னாடி எடுக்கும்போது பீகார் அறிவிச்சது. சதவிகிதம் மாறலை. பீகாரை பொறுத்த வரைக்கும் கேரளாவாக இருந்தால் கதை மாறி இருக்கும். அஃப்கோர்ஸ் அது கூட எஃப்சின்னு வந்திருக்கும். இஸ்லாத்தாக இருந்தாலும் கிறிஸ்துவமாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் எஃப்சி தானே, அதனால எஃப்சிக்குள்ளே வந்திருக்கும். உள்ளுக்குள்ளே நடந்த பிரச்சனையை தான் மோடி உங்களுக்கு போன ஏப்ரல் மேல சொன்னார். இந்த சென்சஸ் அதுக்கப்புறம் கர்நாடகாலேருந்து இப்போ ஒன்று அறிவிச்சாங்க இல்லையா, அன்அஃபிஷியலாக. இப்போ நம்ம கருணாநிதி ஐயா எப்படி பால் கமிஷன் ரிப்போர்ட்டை திருடி கொண்டு வந்து கொடுத்தாரோ அந்த மாதிரி அவங்க அறிவிச்சாங்க இல்லையா. அந்த அறிவிப்பில் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் கர்நாடகா என்னவாக இருந்ததோ அதிலிருந்து எந்த ஒரு மாற்றமும் இது வரைக்கும் வரல சதவிகித ரீதியாக. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்தந்த குடும்பங்கள் அதனுடைய வாரிசுகளை பெற்று போட்டுக்கிட்டே வந்தது. அதனால் இந்த சாதி அந்த மதம் அந்த குலம் அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். இதில் உண்மையிலே கவலைப்பட வேண்டியது ஹிந்துக்கள். சொல்லப்போனால் இந்தியர்கள், இஸ்லாத்தவர் கிறிஸ்தவர் எல்லாம் சேர்த்து தான். ஆனால் அதிகமாக இந்துக்கள். காரணம் என்னென்னா, இங்கே தான் லவ் ஜிகாத் வந்தது, இங்கே தான் வந்து ஓடி போய் கல்யாணங்கிறது வந்தது, இங்கே தான் கூட்டு குடும்பத்தை சிதைப்பதுங்கிறது வந்தது, இங்கே தான் குடும்ப கட்டுப்பாடுங்கிறது இயல்பாகவே மாறிச்சு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த சென்சஸை கொண்டு வாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, ஏன் ஓபிசி இல்லை, ஏன் எஸ்சி இல்லைன்னு ராகுல் காந்தி ஐயா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தார். BJP தன்னுடைய வாழ்க்கையில் எடுக்க போகிற முதல் சென்சஸ் இதுதான். BJP இது வரைக்கும் எங்கெங்கே எப்போ ஆட்சியில் இருந்தது? தொண்ணூத்தெட்டு டு ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு சென்சஸ், பதினொன்றில் ஒரு சென்சஸ். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து வந்ததில் கோவிட் வந்ததுனால இருபத்தொன்று எடுக்க முடியல, இப்போ தான் எடுக்கிறாங்க. இந்த சென்சஸை சாதி வாரியாக எடுப்போம். உனக்கு என்ன பிரச்சனை? சாதி வாரியாக எடுக்கணும், அவ்வளோதானே, எடுக்கிறேன். இது அவசியம் இல்லை, இருந்தாலும் நான் எடுக்கிறேன். எதுக்கு எடுக்கிறேன் அப்படின்னா, உன்னுடைய பிரிவினை வாக்கு நோக்கத்துக்கு இல்லை. அதாவது ஹிந்துக்களை பிரித்து பார்த்தியா நான் மூணு சதவீதம் இருக்கிற அவன் வந்து பத்து சதவீதம் இருக்கிற ஒன்றை ஆட்சி செய்கிறான், இருபத்தி ரெண்டு சதவீதம் இருக்கிற வன்னியரை வந்து அஞ்சு சதவீதம் இருக்கிற வேற ஒருத்தன் பிள்ளைமார் ஆட்சி செய்கிறான் அல்லது முதலியார் ஆட்சி செய்கிறான்னு தூண்டுவதற்காக இவங்க பண்ண நினைக்கிறாங்க. ஆனால் திமுக அது ஏன் எதிர்வினையாக மாறும்னு சொன்னால், அவங்க சம்பந்தப்பட்ட அந்த சாதியை சார்ந்தவர்கள் ரொம்ப கம்மி. ஒரு குடும்பம், சாதி என்ன மண்ணாங்கட்டி, ஒரு குடும்பம் தான் ஆட்சியை செய்யுது, அதுதான் எல்லாத்தையும் சாப்பிடுது. அப்போது ஒரு குடும்பம் அதனுடைய சாதி என்ன, இது தமிழ்நாட்டை ரொம்ப வருடமாக ஆண்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற கேள்விக்கு தான் வரும். நீங்கள் இன்னொன்று சொல்லலாம், இல்லைங்க எங்களுடைய மாவட்டத்தில் வந்து நான் நலத்திட்டங்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன், நான் மத்தியில் வந்து இந்த அதி மந்திரியாக இருக்கேன் அல்லது இந்த எம்பியாக இருக்கேன், கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். எங்கள் சாதியை சார்ந்தவர்கள் மே வேலை வரணும்னா இங்கே வந்து இந்த தொழிற்சாலை வரணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் நீங்கள் ஏன் பேச முடியாதுன்னா, இந்தியாவிலேயே அதிக தொழிற்சாலை உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான். நான் அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பல பேட்டிகளில். முகலாயர் வந்து இங்கே அழிக்கலை, பிரிட்டிஷ் வந்து இங்கே தான் உருவாக்கினாங்க. ஏன்னா கடத்துறதுக்கு தமிழ்நாடு தான் செட் ஆயிடுச்சு அவனுக்கு, கே இது கோஸ்டலாக இருந்ததுனால. அந்த பக்கம் மகாராஷ்டிராலெல்லாம் போனால் வெட்டி அடிச்சிருவாங்க, அதனால் இந்த பக்கம் தான் அவன் மெயினாக யூஸ் பண்ணான். தவிர அந்த பக்கம் அவனுக்கு பாகிஸ்தானுங்கிறது இடைஞ்சல், இங்கே என்ன ஸ்ட்ரைட்டாக ஸ்ரீலங்கா மூலமாக இப்படியே போயிடலாம், உருவாக்கினான். அப்போது மாவட்ட ரீதியாக நான் சாதி ரீதியாக மத ரீதியாக ஒரு சென்சஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவதை விட என்னை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியான சென்சஸ் எடுக்கிறதுல நியாயம் இருக்குது. இந்த மாவட்டத்தில் சராசரி வருமானம் இவ்வளோ தான் வருது, இந்த மாவட்டத்தில் சராசரி வருமானம் இவ்வளோ வருது அப்படிங்கிற அந்த அடிப்படையில் சென்சஸ் எடுத்தால் அதில் ஏதோ நியாயம் இருக்குது. பட் உங்களை கேட்டால் நீங்கள் நியாயமான அமௌண்ட்டையா சொல்ல போகிறீங்க? எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்னு கேட்டால் கையில் முப்பதாயிரம் தான் வருது அப்படின்வீங்க. நீங்கள் லோனெல்லாம் வாங்கிட்டு சம்பாதிக்கிறது எழுபதாயிரமாக இருக்கும். ஸோ அது ஒரு ஒரு இஷ்யூ தான். பட் கேட்கணும்னா அதை தான் கேட்கணும். அப்படி கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியும், தமிழ்நாட்டில் கிழக்கு மேற்கு மாவட்டம், கிழக்கு தெற்கு மாவட்டங்களை உருப்படாமல் செஞ்சு வடக்கு மேற்கு மாவட்டங்களை மட்டும் வளங்கொழிக்கின்ற விதமாகத்தான் இந்த திராவிட கட்சிகள் கடந்த ஐம்பத்தஞ்சு வருடங்களாக உங்களை ஆண்டு கொண்டிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்குள்ளே போனீங்கன்னாலும் திமுகவுக்கு தான் ஆபத்து. ஸோ திமுக சென்சஸ் எடுக்காமல் இருந்ததுக்கு காரணமே இதுதான். இல்லைன்னா மத்திய அரசோட நான் தான் மோதுவேன், என்னால் தான் மோத முடியும்னு பேசக்கூடியவங்க முதலே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து காட்டியிருப்பாங்க. வில்லங்கம் எல்லாம் இவங்களுக்கு திசை திரும்பிடும். இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், கிழக்கு அண்ட் தெற்கு மாவட்டத்தினுடைய தனிநபர் வருமானமுக்கும் மேற்கு வடக்கு மாவட்டத்தில் இருக்கிற தனிநபர் வருமானத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வெளிப்படும். அதனால தான் அவங்க வாய் மூட்டு உட்காந்துருக்காங்க. இருந்தாலும் மத்திய அரசு இப்போ எடுக்கிறேன்னு உடனே நாங்கள் தான் சொன்னோம், அதனால தான் நீங்கள் எடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம், நீங்கள் தான் சொன்னீங்க, நாங்கள் எடுத்தோம். அப்போ உண்மை இல்லை, இருந்தாலும் எடுத்தோம், மறுத்தோம், மறுதளித்தோம், இருந்தாலும் எடுத்தோம். இப்போ உடனே எப்போ எடுப்பீங்க அப்படின்னு கேட்டால் அடிப்படையில் முப்பத்தொன்னில் எடுக்கணும். இருபத்தொன்று மிஸ் ஆச்சுன்னா முப்பத்தொன்னில் எடுக்கணும். இருபத்தி ஆறில் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இருபத்தி ஆறு எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏன் இருக்குன்னா, உமன்ஸ் ரிசர்வேஷனை கொண்டு வரணும் அப்படின்னா இருபத்தி ஆறில் எடுக்க வேண்டிய அவசியங்கள் இருக்குது. டீலிமிட்டேஷனை மத்திய அரசு ஒரு சீரியஸான ஒரு விஷயமா எடுத்துக்கொண்டிருந்தால், பாராளுமன்றம் ஒரு முக்கிய பிரச்சனையாக எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஆறில் சென்சஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்படி இல்லைன்னா முப்பத்தொன்னில் எடுக்க போகுது. முப்பத்தொன்னில் மட்டும் ராகுல் காந்தி தொண்ணூத்தொம்போதுலேருந்து இரநூத்தி நாற்பதுக்கு வந்துட்டு ஆட்சியில் உட்கார போகிறாரா? ஆண்டவன் அந்த மாதிரி சோதனையை இந்தியா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
தமிழகத்துல முதன்முறையாக பார்த்தீங்கன்னா இரண்டு அமைச்சர்கள் வந்துட்டு பதவி ராஜினாமா பண்ணதை எப்படி பாக்குறீங்க சார்? வரக்கூடிய அமைச்சர்கள் இப்போ துரைமுருகனாக இருக்கட்டும், எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களாக இருக்கட்டும், அவர்களாம் வந்துட்டு சொத்து குவிப்பு வழக்குல விடுவிச்சு ரத்து பண்ணியிருக்காங்க. எப்படியான சிக்கலை வந்துட்டு திமுக சந்திக்க இருக்கிறது சார்?
சரி, முதல்ல இந்த மாதிரியான விஷயங்களில் பதில் சொல்லும் போதோ அல்லது கேட்கும் போதோ, யாரோ சொல்லி நம்ம கேட்கும் போதோ உடனே நம்மை மடைமாற்றுவதற்காக அவங்க ஒரு வேலையை பண்ணுவாங்க. அதிமுகவுடைய ஃபைலை கொண்டு போய் கொடுத்தோம், கவர்னர் இன்னும் ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னு உங்களை சொல்லுவாங்க. இது முட்டாள்தனமான வாதம். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்களை பற்றி தான் கவர்னரால் டிசைட் பண்ண முடியும். நேற்றுக்கு இருக்கக்கூடிய கவர்னர், நேற்றுக்கு இருந்த இருந்த அமைச்சர்களை பற்றி நீங்கள் பேசுவதாக இருந்தால் டிவிஎஸ்சி ரிப்போர்ட் கரெக்டாக இருந்ததுன்னா அவர் வந்து ஒப்புதல் கொடுக்க போகிறார். அவர் திரும்ப திரும்ப கேட்குறாரு, உன் டிவிஎஸ்சி ரிப்போர்ட் வந்து பேப்பர் கலெக்ஷனாக இருக்குது, தினகரன்லையும் முரசொல்லிலையும் போட்டதை வச்சு என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குற, நீ கரெக்டாக பொறுப்பாக இதுதான்னு சொல்லி நான் கை வச்சா கரெக்டாக கை வைக்கணும், நீ வச்ச மாதிரி ரம்மியில் கை வச்சுட்டு ஊற்றி மூடக்கூடாது, நீட்டில் கை வச்சு ஊற்றி மூடக்கூடாது, அதே மாதிரி இந்த யூனிவர்சிட்டி விஷயத்தில் ஊற்றி மூடக்கூடாது, நான் பண்ணால் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறார். இது அதிமுக சார்ந்த விஷயத்தினுடைய பதில். ஊழல் எல்லாரும் செய்யலையா? சத்தியமாக எல்லாரும் செஞ்சாங்க. ஜேப்டி செய்கிறவங்க கூட திருடன் தான். ஆனால் கொலை செய்கிறவன், கொள்ளை அடிக்கிறவன், மானபங்கப்படுத்துகிறவன், தாழ்ந்திருக்கான்னு தெரிஞ்சு அவனை மிதிக்கிறவன் அவன் கொடுங்கோலன். அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஸோ திமுக வந்து ரெண்டு அமைச்சர்கள் மேலே முடிவெடுத்துருச்சு, எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஃபஸ்ட்டு தப்பு. எந்த மனிதனை நானூறு நாள் ஜெயிலில் கொண்டு போய் உட்கார வச்சாங்களோ அப்போ ஒன்றும் பண்ண முடியாமல் அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணிடுச்சு, கோர்ட் வந்து நீ அமைச்சராக இருக்கியா இல்லை வெளியில் இருக்கியான்னு கேட்ட உடனே இல்லை இல்லைங்க நான் வெளியிலே இருந்துக்கிறேன், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது, டாஸ்மாக்லேருந்து வர்றதெல்லாம் கரெக்டாக கலந்து கணக்கு போட்டு ரெண்டு பேர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில இருந்திருக்காரு. இதுக்கும் நாட்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சத்தியமாக இல்லை. ரெண்டாவது ponmudi ஐயா, ponmudi ஐயா இந்த வாட்டி ஏதோ தப்பாக பேசிட்டாருங்கிறதுனால திமுக வந்து ச்ச தவறாக பேசுவது எவ்வளோ கொடுமை, நாகரிகம் இல்லாமல் பேசலாமான்னா துரைமுருகன் ஐயெல்லாம் வாயை திறக்கிறேன்னு சொன்னாலே வார்த்தைகள் அசிங்க அசிங்கமாக வரும். அப்புறம் அவர் திறந்து பேசினா கிழிஞ்சிரும். திமுகவுடைய அசிங்கமே அதனோட அநாகரிக பேச்சு தான். நாங்கள்லாம் கேட்டு கேட்டு ரொம்ப ரொம்ப நொந்து போயிருந்திருக்கோம். நல்ல வேளை நீங்களாம், உங்களில் நிறைய பேருக்கு தமிழ் தெரியாததுனால நீங்கள் கேட்டதில்லை, அது புரிஞ்சதும் இல்லை. ஆனால் அவங்க அநாகரிக பேச்சுங்கிறது அவங்களுடைய வேலை. ponmudi இதுக்கு முன்னாடி எத்தனையோ அநாகரிக பேச்சுக்களை பேசினார். அதுக்கப்புறம் தான் சுப்ரீம் கோர்ட்டில் போய் கன்விக்ஷனை தள்ளி வச்சு இப்படி அப்படி பூந்து கிந்து வெளில வந்து ஒரு ஜாமீனை வாங்கினார். வாங்கின உடனே அவரை நீங்கள் அமைச்சராக்கிறீங்க. அப்போ இன்னைக்கு பேசுனதுக்கு மட்டும் நீங்கள் பொங்கி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறதுக்கு நான் என்ன முட்டு சந்து மீட்டிங்கில் உட்காந்துருக்கிற ஒரு ஆளா? சத்தியமாக இல்லை. அவனுக்கும் அறிவு இருக்குது, அது வேற விஷயம். இப்போ இந்த ரெண்டு பேர்னால ஒன்றும் மாற்றம் வந்துட போகிறதில்ல. இன்னொரு நாலு பேர் கூட வெங்கடேசன் ஐயா நல்ல முயற்சியில் எடுத்திருக்கிற அந்த மூணு கோடி சொத்து குவிப்பு, ரெண்டு கோடி சொத்து குவிப்பு அப்படிங்கிற விஷயத்தில் பெருசாக எதுவும் நடந்துட போகிறதில்ல. ஏன்னா திண்டுக்கல் பெரியசாமி கிட்ட போய் நீங்கள் ரெண்டு கோடி ரூபாய்க்கு அதிகமாக சொத்து வச்சுருக்கீங்கன்னு கேட்டால் அவர் சிரி சிரின்னு சிரிப்பார். அவர் வக்கீலுக்கு கொடுக்குற செலவு, வக்கீல் செலவு பண்ணுறதுக்கு கொடுக்குற பணமே ரெண்டு கோடிக்கு மேலே இருக்கும். அப்போது அந்த மாதிரி வழக்குகளால் பெரிய மாற்றம் வராது. ஆனால் ஆயிரம் கோடி டாஸ்மாக் வழக்கு வந்து கண்டிப்பாக கை வைக்கும். எதனாலன்னு சொல்லிடுறேன். மது விலக்குன்னு நீங்கள் பேசுனீங்கன்னா மது பிரியர்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. மது ஆலைகளை நடத்துகின்ற அந்த ஒயின் ஷாப் வச்சிருக்கிறேன் இவன் எல்லாம் உங்களுக்கு எதிரான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இந்த மதுவின் மூலமாக இவங்க ஊழல் செய்கிறாங்கன்னு புரிஞ்சு வச்சுட்டா குடிமக்களும் உங்களுக்கு எதிராக ஓட்டு போடுவான், குடிமக்களும் உங்களுக்கு எதிராக ஓட்டு போடுவான். உங்கள் பாஷையில் சொல்கிறதா இருந்தால் மது பிரியனும் எதிராக ஓட்டு போடுவான்.